எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க V3 man channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நேத்து வந்து டாஸ்மார்க் முறைகேடு, மதுபான ஊழல்ல முறைகேடு நடந்திருக்கு, 1000 கோடிக்கு மேல வந்து டாஸ்மார்க் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை கண்டிச்சும், இது வந்து கொஞ்சம் தான், இன்னும் நிறைய இருக்கு, இதை வந்து இதுக்காக வந்து இந்த அரசு மேல மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிக்கணும் அப்படிங்கறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்கள் தொண்டர்கள் இருந்து எல்லாருமே எல்லா மாவட்டங்களையும் மிகப்பெரிய அளவுல இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆனா போராட்டத்தை முன்னெடுத்து இன்னைக்கு போராட்டம் அறிவிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதுக்கான கடிதம்லாம் கொடுத்துருந்துருக்காங்க. ஆனா அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. சரி, ஓகே, கொடுக்கல. என்ன பண்றாங்க, முன்கூட்டியே போய் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை அரெஸ்ட் பண்றாங்க. ஏன் அரெஸ்ட் பண்றீங்க? அற வழியில போராடுற மக்களை எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிறத நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேட்டாலே பதில் சொல்ல மாட்டாங்க. இல்ல நம்ம கேட்டா என்ன சொல்ல போறாங்க? சரி, ஓகே, எல்லாருமே நேற்று அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனைகளை முன்னெடுத்து எல்லா போராட்டத்துக்கும் கலந்துகிட்டு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை பார்த்து, அந்த தலைவர் அண்ணாமலை அவர்களையும் பார்த்து, நம்ம யாரு, நம்ம அண்ணன் தளபதி அவர்கள் 2ஆம் ஆண்டு கட்சி துவக்க விழால பேசியிருந்தாங்க. என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் கூட்டுக்காரர்கள், அதாவது இவங்க எல்லாம் ஒரே கூட்டாளிகள், ஒன்னா சேர்ந்துக்கிட்டு நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ வாங்குற மாதிரி வாங்கு அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடுறாங்க போல அப்படின்னு சொல்லி ஏற்கனவே விஜய் அவர்கள் பேசினார். ஆனா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இதை பெரிதுபடுத்தல. ஆனா அப்பவே அவருக்கு இதுக்கான பதிலடி கொடுத்துருக்கணும். அவர் இதை பெரிதுபடுத்தல. சரி, விஜய் ஏதோ புரியாம பேசுறாரு, மக்கள் பிரச்சனையை களமாடிட்டு இருக்கு, எங்களை பார்த்து அவர் ஏன் இப்படி பேசுறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி பெரிதுபடுத்தாம விட்டார். ஆனா தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரியே அந்த கட்சியில ஒரு தவக்கலை இருக்கு, அது வேற. நம்ம வந்து எந்த இது வரைக்கும் இந்த எந்த வீடியோலையும் யாரையும் எந்த தலைவர்களையும் யாரையுமே ஒருமையில பேசுறது இல்ல, அவளை மரியாதை இல்லாம பேசுறதும் இல்லை. ஆனா வேற வழி இல்லை, அந்த கட்சியில ஒரு ஆள் இருக்கா, யாரு, அந்த கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் சொல்லி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, பிஜேபியும் திமுகவும், அதாவது இந்த போராட்டம் நேற்று நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கும்போது இவர் வந்து பிரஸ் மீட்டை பார்த்து ஒரு பிரஸ்ல வந்து அனௌன்ஸ் பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, பிஜேபியும் திமுகவும் ஒரே கூட்டாளிங்க, சொல்லி வச்சு போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொல்லவும், இங்க ஏற்கனவே நம்மால் டென்ஷன்ல இருக்காரு. யாரு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் ரொம்ப கடும் கோபத்துல இருக்காரு. பெண்களை எல்லாத்தையும் 6 மணி 7 மணி வரை அடைச்சு வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்க வந்து அவங்க சட்டம் காவல்துறை செயல்படாம திமுகவின் ஏவல் துறையா செயல்படுது. இது வந்து உண்மையிலே மிகவும் கண்டிக்கத்தக்கது. இனிமே போலீஸ் சொல்றதை நாங்க கேட்க போறது இல்ல, அப்படி அது இது தான் தூம்னு ஏற்கனவே இவர் கத்திக்கிட்டு இருக்காரு. இவர் இங்கிட்டு இருந்து இந்த ஒரு விஷயத்த சொல்ல, ஊடகங்களை சந்திச்ச நம்ம யாரு மாநில தலைவர் அண்ணாமலை அவர் சந்திச்சார். அவர் சந்திக்கும் போது எவனோ ஒருத்தன் வேணும்னே கேட்டானா இல்ல கரெக்டா கேட்கணும்னு கேட்டானான்னு தெரியல, டிவிக்கே நீங்க நாடகம் ஆடுறீன்னு சொல்றாங்களே, விஜய் அவர்கள் சொல்றாங்களே, இதை என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க போற வாக்குல எல்லாத்துக்கும் ஒரு அடி அடிப்பாரு எப்பவுமே. ஆனா நேத்து என்னன்னு தெரியல, ரெண்டா போட்டு பொளந்து டிவிக்கேவை நாலா வகுந்து எட்டா பிரிச்சு 16ஆ கையில கொடுத்துட்டு போயிட்டார். எப்படி அப்படின்னா, நான் விஜய் மாதிரி Work from அரசியல் பண்ணல. முதல்ல விஜய் அவர்கள் ஸ்கூல் பசங்க மாதிரி அரசியல் பண்றதை நிப்பாட்ட சொல்லுங்க. ஸ்கூல் பசங்களை போல அரசியல் வச்சுக்கிட்டு அதை வந்து அரசியல் பண்றதுல வந்து நான் பண்ணல, நான் களத்துல நிக்கிறேன், மக்களோட மக்களா நிக்கிறேன். என்னைய போய் நீங்க வந்து நாடகம் ஆடுறேன்னு சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு யாராவது எழுதி கொடுத்தா பேசுறது உங்க வேலையா? நீங்க என்னைக்கு அரசியல் களத்துல நின்று சண்டை போட போறீங்க? அப்படி அது இது சினிமா ஹீரோயின் இடுப்ப கிள்ளி நீங்க வந்து அரசியல் செய்ய விளையாண்டுக்கிட்டு இருப்பீங்க, நாங்க அப்படி ஒன்றும் அரசியல் செய்யல அப்படி இப்படின்னு மிக கடுமையா விமர்சிச்சிருக்கார். அவர் விமர்சிச்சது ஒரு விதத்துல சரியா இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் அதுல வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளப்படும் இல்லை. ஏன்னா சினிமா வேற அரசியல் வேறங்கிறது ஒரு படித்த அண்ணாமலை அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் கஷ்டப்பட்டு மக்களுக்காக போராடி நாடகம் நடத்துறவங்க எல்லா மாவட்டத்திலையும் ஏன் வழக்கு வாங்க போறாங்க? நாடகம் நடத்துறவங்க நான் பண்ற மாதிரி பண்றேன் போ அப்படி நாங்க கண் கூட நானே பார்த்திருக்கேன். எத்தனையோ பிஜேபி காரங்க மேல இன்னைக்கு பொய்யான வழக்கு இருக்கு, அவங்க ஸ்டேஷனுக்கு கோர்ட்டுக்கு போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்கள் இருக்கும்போது நீங்க அவங்கள போய் அசால்ட்டா நாடகம் நடிக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா கோவம் வரத்தாங்க செய்யும். எந்த ஒரு தலைவனும் கோவிக்கிட்டு இருக்க ஒரு தலைவரை பார்த்து நீங்க இப்படி சொல்றீங்க, காலில் செருப்பு போடாம திமுகவை ஒழிக்கணும்னு சொல்லி காலில் நான் திமுக ஒழிச்சுட்டு தான் காலில் செருப்பு போடுவேன்னு சொன்னா அதை டிராமான்றீங்க. ஆனா நீங்க மகளிருக்கு எல்லாரும் பாவமா இருக்கு, என்னைக்காவது அவங்கள்ட்ட வந்து பாதுகாப்பு இல்லாத ஆட்சியில இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஷூட்டிங் போட்டா அது டிராமான்னு சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க. என்ன நியாயம் இது? தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான். அவங்கள்ட்ட நேற்கனவே நாங்க நிறைய வீடியோல பேசும்போது சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அரசியல்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு பேசுங்க, இல்லையா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ரெண்டு இல்லாம உங்க அறவேக்காடு புசியானது சொல்றது, உங்க கட்சியில இருக்க இன்னும் அறவேக்காடு ஒரு சில பேர் இருக்காங்க, இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்க ஒரு லெட்டர் பேட் ரெடி பண்ணி இது போடவா அப்படின்னு கேட்டோம்னா போடுங்க அப்படின்னு சொல்றதை நிப்பாட்டிட்டு உள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கான பிரச்சனை குரல் கொடுங்க. நீங்க மக்களுக்கான பிரச்சனை எப்ப வந்து குரல் கொடுக்குறீங்களோ அப்ப வந்து மத்தவங்களை விமர்சிச்சு பேசுங்க. அது வரைக்கும் சண்டை செய்யற ஒருத்தவங்களை போய் இவங்க சண்டை செய்யல நாடகம் ஆடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா கோவம் வரத்தான் செய்யும், கழுவி ஊத்ததான் செய்வாங்க. அதை நீங்க வாங்கிதான் ஆகணும். இதை வந்து ட்ரோல் பண்றாங்க. அவர் வந்து சினிமால வந்து சினிமா பண்ணது வேற, சினிமாவை பத்தி பேசவே இல்லை. சினிமாவை முடிச்சுட்டு எப்ப அரசியலுக்கு வர போறீங்க? வந்து Work from home அரசியல் பண்ணாம களத்துல நின்று சண்டை போடுங்கன்னு தான் சொல்றாங்க அண்ணாமலையுடைய தொண்டர்களும் ரசிகர்கள் எல்லாருமே. பிஜேபி தான் அப்படின்னு கிடையாது, எல்லாருமே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தெளிவா புரிந்து செயல்படணும்னு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அந்த புஷியானந்த்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவரை எந்த பக்கம் மிதிக்கிறதுன்னு தெரியல. அது மாதிரி அண்ணாமலை வந்து நேற்று மிதி மிதின்னு மிதிச்சு துவைச்சு காய போட்டு போயிட்டாப்ல. இனிமே புஷியானந்தெல்லாம் பேசுவானா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பேசுறது வேஸ்ட். அவர் பேசினாருன்னா டிவிகேயை மொத்தமா மூடிட்டு போறதுக்காக வேற வழியே இல்லை. அதனால தளபதி அவர்கள் நேரடியா பேசி உங்க கட்சியை சரி பண்ணி உங்க கட்சியில இருந்து மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.
அதே மாதிரி அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படிங்கிற வரலாறு இருக்கு பிஜேபியில, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிஜேபியில அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் பிஜேபியில தமிழ்நாட்டுல அதிக ஓட்டுகள் வாங்குச்சு, பிஜேபி அதிகமா தமிழ்நாட்டுல பேசப்பட்டுச்சு. திமுகவை நேரடியா எதிர்த்து முதல்வர் A1 அக்யூஸ்ட்னு சொல்ற ஒரு தைரியமிக்க ஆன்மீகம் உள்ள ஒரு தலைவர் வந்து அண்ணாமலை அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து நாடகம் ஆடுறீங்கன்னு சொன்னா யாராலும் கோவம் வரதாங்க செய்யும். ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காரு, 35 36 வயசுல வேலையை விட்டுட்டு 37 வயசுல வந்து அரசியல்ல சேர்ந்திருக்காரு. நீங்க என்ன பண்ணீங்க? ஃபுல்லா சம்பாரிச்சு செட்டில் ஆகி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு 50 வயசுல போதும், 50 வயசுல உங்களுக்கு சினிமா ஓய்வு அதுவே வந்துடும். ஆனா இதுக்கு மேல மக்களுக்கு நல்லா செய்ய, நீங்க மக்களுக்கு நல்லா செய்ய வந்தீங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா 50 வயசுல நீங்க வந்தீங்க, 35 வயசுல அரசியலுக்கு வந்து மக்களுக்கு களமாட களத்துல இருந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு ஒருத்தர். நேரடி ஊழல் பண்ற கட்சியை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. நீங்க எதிர்த்து சண்டை போடுங்க, போடாம போங்க. எதிர்த்து சண்டை போடுற வரையும் தேவையில்லாம இன்சல்ட் பண்றீங்க, அவமானப்படுத்துறீங்க. தயவு செஞ்சு உங்க கட்சி புஷியானதெல்லாம் சொல்லி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அக்கா கனிமொழி அவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க அதை விட ஊழல் வந்து இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பேசுனாங்க அப்படின்னா, இந்த விதவைகள் வந்து இளம் விதவைகள் வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமாயிட்டாங்க, அவமானமா இருக்கு, வெக்கமா இருக்கு, இப்படி ஒரு ஆட்சி மானங்கட்ட ஆட்சி எதுக்கு அப்படி இப்படின்னு அதிமுக சொன்னாங்க, போராடினாங்க. இப்ப ஊழலுக்கு இது மதுபானத்துக்கு எதிராக மது ஒழிக்கணும்னு சொல்லி போராடினாங்க. யாரு? அக்கா கனிமொழி அவர்கள், இப்ப இருக்கிற ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவ எல்லாருமே போராடினாங்க. ஆனா இப்ப இருக்க அன்னை போராடின இப்ப யாரும் அதை பத்தி வாயை திறக்கிறதே இல்லை. ஏன்க்கா மது இன்னும் ஒழிக்கலைன்னு கேட்டா நடைய கட்டு, ஏன்க்கா நீங்க வந்து இன்னும் ஊழலை பத்தி பேச மாட்டேங்க கேட்டா நடைய கட்டு, ஏன்க்கா இப்ப பாராளுமன்றத்துல பச்சி சரியா வேகலை அப்படின்னு சொன்னா பாராளுமன்றத்துல பச்சி சரியா வேகலை, அதை நாங்க உண்மையை போராட்டம் பண்றோம். அப்படி ஒரு மானங்கெட்ட பொழப்பு எதுக்குன்னே தெரியல. சரி ஓகே பரவாயில்ல, நீங்க அங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போராடினதை ஏன் ஆளுங்கட்சியா இருக்கும்போது நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி சரி பண்றேன்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. சரி பண்ணி கொடுங்க, மதுவை ஒழிங்க, டாஸ்மார்க் வேணாம், டாஸ்மார்க் வருமானத்தை வச்சுதான் தமிழ்நாடு பொழைக்கணும், அப்படி பொழைக்க வேணாம். இதை நான் சொல்லல, எண்ணற்ற தாய்மார்களும் சகோதரிகளும் சொல்றாங்க. என் புருஷன் குடிக்கிறாரு, என் அண்ணன் குடிக்கிறான், என் வீட்டுக்காரன் குடிக்கிறான், குடிச்சிட்டு என்னை அடிக்கிறான், அப்புறம் அவனை கொஞ்ச நாள் கல்லீரல் வெடிச்சு செத்து போயிடுறான். அப்படி ஒரு பொழப்பு வேணாம். நாங்க உழைச்சு தின்றாலும் ஆரோக்கியமா சுதந்திரமா உழைச்சு தின்னுட்டு அன்றாட கஞ்சியை குடிச்சிட்டு நாங்க வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு இந்த தமிழ்நாட்டு மக்கள் தாய்மார்கள் சொல்றாங்க. அதனால டாஸ்மார்க் அண்ணாமலை அவர்கள் எல்லாரையும் 2026க்குள்ள வீட்டுக்கு மொத்தமா பேக் பண்ணி பார்சல் பண்ணி அனுப்புவாரு. ரெடியா இருங்க. முடிஞ்சா விஜய் அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்ல உங்க அரசியல் நீங்க தனியா பண்ணுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அவர்கள் அரசு தனியா பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அரசியல் பிரிஞ்சு போயிட்டு இருக்கு. இந்த அரசியல் காலகட்டத்துல சும்மா வந்துகிட்டு அவர் இப்படி இவர் அப்படின்னு பேசி என்ன சொல்லுங்க? வரிசையா போராட்டங்களை அறிவிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதோட கடைசியா ஒரு விஷயம் சொல்லியிருக்கார் தலைவர், காவல்துறை இனிமே தூங்கவே தூங்காது, ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையா செயல்படுற காவல்துறை இனிமே தூங்கவே விட மாட்டோம், பிஜேபி எப்ப என்ன பண்ணும்னே தெரியாது, அந்த அளவுக்கு நாங்க இனிமே நாங்க வந்து காவல்துறைக்கு குடைச்சல் கொடுப்போம். இதை வந்து நாங்க காவல்துறை மேல உள்ள வன்மத்துல சொல்லல, காவல்துறை வந்து ஆளுங்கட்சி மேல உள்ள பயத்துல எங்க மேல இருந்த வன்மத்தை கொட்டினதுனால நாங்க இனிமே இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மிக பயங்கர பகிரங்க அறிக்கை கொடுக்குறாரு. ஏமாத்துறவங்க ஒன்னா சேர்ந்து டிராமா ஆடுறவங்க முதலமைச்சரை பார்த்து A1 accused அவர் அப்படின்னு சொல்ற தைரியம் யாருக்காவது இருக்கா? ஒருத்தர் சொல்றார், விஜய் அவர்கள் சொல்றாரா, திமுக எங்க எதிரின்னு சொன்னீங்க. ஆனா நீங்க திமுக எங்க எதிரின்னு சொன்னதுக்கான எந்த ஒரு அதுக்கு அடுத்து ஸ்டெப் என்ன பண்ணிருக்கீங்க? திமுக எதிரா சண்டை போட்டிருக்கீங்களா? ஏதாவது பண்ணிருக்கீங்களா? கம்முன்னு இருக்கீங்க பாருங்க. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க அரசியல நீங்க வாங்க. ஆனா சரியான அரசியலை புரிஞ்சுக்கிட்டு தமிழக வெற்றி கழகம் செயல்படணும். அந்த தலைவர் தளபதி விஜய் அவர்கள் மக்களோட பிரச்சனை என்ன, மக்களுக்காக யாரா யார் யார் போராடிட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நல்லவங்களா இருந்தா அவங்களோட கூட்டு சேராட்டினாலும் பரவாயில்ல, அவங்கள அவமானப்படுத்தாம இருக்கணும். உங்க கட்சியில உள்ள சில அறவேக்காடு சொல்றதை கேட்காம இருந்துகிட்டு நீங்க சுயேட்சையா முடிவெடுத்து செயல்படணுங்கிறது எங்க ஆசை. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கார். பிஜேபி 2026ல வெற்றி பெறுதோ வெற்றி பெறலையோ அது அடுத்த பிரச்சனை. ஆனா தமிழகத்துல திமுகங்கிற ஒரு கட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த வேற எந்த கட்சி உட்கார்ந்தாலும் அதுக்கு முக்கிய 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 பங்கா பிஜேபி இருக்குங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.